Good morning viewers, welcome to LATHA'S CASTLE. இந்த வீடியோவில் தாய்லாந்தோட கிராபியில் இருக்கிற அழகான hong island ட்ரிப்பை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பேங்காக் ஏர்போர்ட். நாங்கள் பேங்காக்லேருந்து லோக்கல் ஃப்ளைட்டில் krabi ஏர்போர்ட்டுக்கு போனோம். இது வந்து krabi airport. கிராபிங்கிறது அந்தமான் கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ரெசார்ட் சிட்டி. இந்த krabi island அழகான நேச்சுரல் சீனரிக்கு ரொம்ப ஃபேமஸ். கிராப் ஆப் வழியாக கார் புக் பண்ணிவிட்டு ரெசார்ட்டுக்கு போனோம். இந்தியாவில் இருக்கிற ஊபர், ஓலா மாதிரியான ஆப் தான் இது. நாங்கள் பூல் வில்லாங்கிற ரெசார்ட்டுக்கு போனோம். இந்த ஏரியா ஃபுல்லாக பூல் வில்லாஸ் தான் இருக்குது. அதாவது ஸ்விம்மிங் பூலோடு இருக்கிறதுனால இதை வந்து பூல் வில்லாஸ்னு சொல்கிறாங்க. இதுதான் நாங்கள் இருந்த ரெசார்ட். இதுதான் அழகான ஸ்விம்மிங் பூல். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே twenty four hours water cleaning process நடந்துட்டு தான் இருக்கும். நம்ம எப்போ வேணுமாலும் ஸ்விம் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன். அங்கே இருக்கிற கிச்சன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஹாங் ஐலண்டுக்கு போட் புக் பண்ணியிருந்தோம். அவங்களே ரெசார்ட்லேருந்து காரில் பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணி அந்த போட் இருக்கிற இடத்துக்கு வந்தோம். கொஞ்சம் தூரம் தண்ணியில் நடந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போட்டில் ஏறணும். hong island போகிறதுக்கு மூணு விதமான போட்ஸ் இருக்குது. Long tail boat, speed boat, private boats. நாங்கள் போனது லாங் டெயில் போட்.
இப்போ நம்ம ஹாங் ஐலண்டுக்கு வந்துட்டோம். போட்லேருந்து பீச்சுக்கு நடந்து போகிறதுக்கு அழகான கலர்ஃபுல்லாக இருக்கிற ஃப்ளோட்டிங் பேரல்ஸ் வச்சு பிரிட்ஜு செஞ்சுருக்காங்க. அதில் வழியாக தான் நம்ம நடந்து போகணும். வேவ்ஸ் அதிகமாக இருக்கும்போது அதில் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி தான் நடக்கணும். சுற்றிலும் பாருங்களேன், அந்த லைம்ஸ்டோன் ராக்ஸு, இந்த கிளிப்ஸ்ன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது எல்லாம் இருக்குது பாருங்கள். White sand with clear water, இதுதான் இந்த ஹாங் ஐலண்டோட பியூட்டி. இதுதான் ஹாங் ஐலண்டோட three sixty degree view point. நம்ம ஸ்டெப்ஸ் மேலே ஏறி அங்கே போய் டாப் வியூலேருந்து எல்லா ஐலண்ட்ஸையும் நம்ம பார்க்கலாம். Four hundred and nineteen steps இருக்குது டோட்டலாக. இது ஐலண்டை நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் அந்த பிரிட்ஜு வழியாக வரோம். உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், லதாஸ் கேஸ்டில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நீங்கள் லதாஸ் கேசலுக்கு போயிட்டு ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு ட்ராவல் விலாகை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய ட்ராவல் வீடியோஸ் எல்லாமே பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.